திமுக ஆட்சிக்கு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய தலைமையிலே வெற்றிக்கு மேல் வெற்றி அடைந்து வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே 40க்கு 40 வெற்றி பெற்றது மட்டுமல்ல, 234 சட்டமன்ற தொகுதியில் 222 தொகுதி சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். இதை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு திமுகவை கொடியை பயன்படுத்துவது, திமுக என்று சொல்லி அதிமுகவினரே மாறு வேடத்திலும் மாறு வேடத்தில் வந்து புகுந்து ஊடுருவி இது போன்ற தீய செயல்களில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்களோ என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது. ஆகவே நான் காவல்துறையை திமுகவுடைய அமைப்பு செயலாளர் என்ற முறையில் கேட்டுக்கொள்கிறேன். இதை மிகுந்த, அது மட்டுமல்ல, இந்த ரெண்டு சம்பவங்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டு யார் யாரோடு தொடர்பு வைத்திருக்காருன்னு பொத்தாம் பொதுவாக தான் வந்திருக்கு. இந்த இரண்டு பெரிய சம்பவங்கள், இந்த ரெண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்ற கார்களுடைய விவரங்களை காவல்துறை டிசி இன்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஆனால் புலன் விசாரணை போய்க் கொண்டிருக்கிற காரணத்தினால் விளக்கமாக அவர் சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார். நான் காவல்துறை கேட்டுக்கொள்வது, புலன் விசாரணையை விரைவில் முடித்து இந்த ரெண்டு கார் எந்தெந்த அதிமுக பிரமுகர்களுக்கு சொந்தமானது, அவர்களுக்கு என்ன தொடர்பு, ஏன் இப்படி அந்த இரவு நேரத்தில் அங்கு வந்து போனார்கள், இதையெல்லாம் ஒரு தனி டீம் போட்டு விசாரிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிற காவல்துறையும் கொஞ்சம் கண்காணிப்போடு இருக்க வேண்டும் என்பதை திமுக அமைப்பு செயலாளர் முறையில் நான் கேட்டுக்கொள்ளவும் உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சார், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல பத்திரிகையாளருடைய செல்போனை விசாரணை செய்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க காவல்துறை சிறப்பு புலனாய்வு பிரிவு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காவல்துறை தான் கேட்கணும், நானா பறிமுதல் செய்வேன்.
இல்ல, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தி போட்டு ஒளிபரப்பு செஞ்சது காரணமாக செல்போன்களை விசாரணை சம்மன் கொடுக்கப்பட்டு செல்போன்களை பறிமுதல் செஞ்சு வச்சிருக்காங்க.
அது இன்வெஸ்டிகேஷனுக்காக செல்போனை வச்சு பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, செல்போன்ல சில டீட்டெயில்ஸ் வரும். அது சைபர் ஒளிபரப்பு செய்ததற்காக பட்டார்களா அல்லது அதன் மூலமாக துப்பு துலங்குகிறதா என்ற நோக்கத்தோடு இன்வெஸ்டிகேட் பண்ணாங்களாங்கிறத அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் கேட்டால் தெளிவாக சொல்லுவாங்க.
ஒளிபரப்பு செஞ்சதற்காக அது இல்ல. இந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த மட்டிலும் இன்வெஸ்டிகேஷனில் நாங்கள் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணையில் தலையிட தயாராக இல்லை. புலன் விசாரணை நியாயமாகவும் நேர்மையாக நடக்க வேண்டும். அதற்குரிய எல்லா விதமான நடவடிக்கையும் அரசு எடுத்திருக்கிறது. அவர் நீங்க சொல்ற அந்த இன்சிடென்ட் எதற்காக எடுத்தாருன்னா அதுல துப்பு இருக்கலாம்.
செல்போன் மூலமாக பல கிரைம்ஸ் டிடெக்ட் ஆயிருக்கு.
பல செய்திகளை வந்து நம்ம ஒளிபரப்பு செய்யறோம், பல செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட செய்தியாளர்கள் ஒரு 14, ஒரு 7 பேர் 8 பேர் சம்மன் கொடுக்கப்பட்டு ஒரு 4-5 பேருடைய செல்போன் பறிமுதல் செஞ்சிருக்காங்க சிறப்பு புலனாய்வு பிரிவு.
அந்த 4-5 பேரை விசாரிக்கக்கூடிய நோக்கத்தை நிச்சயமாக காவல்துறை உங்களுக்கு சொல்லுவாங்க. ஏன் விசாரிக்கணும் அதுதான் சொல்றேன்.
இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இன்வெஸ்டிகேஷன்ல நம்ம தலையிட முடியாது. சைபர் கிரைம் பிரான்ச்ல பல்வேறு கோணங்கள்ல விசாரணை பண்ணுவாங்க. நான் எக்ஸ்பர்ட் கிடையாது. காரணம் என்னன்னா, எப்படி இப்போ வந்து செல்போன்லயே எல்லா விதமான டீட்டெயிலும் வருது. ஒரு செல்லை சீஸ் பண்ணாலே அதை வச்சு பல்வேறு குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வாங்கினார்கள் என்பதை அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் கேட்டால் உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க RTI மூலமாவே கேட்கலாம். டிஜிபி கேட்டால் கூட பதில் சொல்வார். அல்லது ஹோம் செக்ரட்டரி கேட்டால் கூட அது கூடிய விளக்கம் உங்களுக்கு தருவார்.
இந்த விவகாரத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல செய்தியை வெளிவிடாமல் முடக்குவதற்காக இந்த மாதிரி சிறப்பு குழு வந்து திட்டமிட்டு செய்யறாங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாக்குறீங்க
ஒன்னு நீங்க மறந்துடக்கூடாது, இந்த வழக்கை is being monitored by the high court. High court வந்து 3 பெண் IPS officer போட்டு இதுல வந்து யாரும் டேம்பர் பண்ண முடியாது, யாரும் தலையிட முடியாது. ஏன்னா சீரியஸா இது வந்து ஹைகோர்ட் ரொம்ப சீரியஸா வியூ பண்ணும். யார் உள்ள மூக்க விட்டாலும் அவங்களுக்கு கோர்ட்டே தண்டனை கொடுக்குன்றது உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை.
சார்? அண்ணா, இங்க கானத்தூர் அந்த விவகாரத்துல நீங்க பல்வேறு காரணங்களை சொல்றீங்க. குறிப்பிட்டு அந்த கார் வந்து திமுக கொடி கட்டி தான் அந்த வீடியோ காட்சி நம்ம பாக்கிறோம். இது எப்படி நம்ம மாத்தி மற்றவர் மேல பழி சுமத்த முடியும்?
அதுதான் சொல்ற, திமுக கொடியை கட்டிக்கிட்டு திட்டமிட்டு ஒரு சதி நடக்குதுங்கிற. அதாவது வந்து ஊடுருவி பண்றதில்ல, கொரில்லா மூவ்மெண்ட் மாதிரி திமுக ஆட்சியை ஒன்னும் பண்ண முடியல. பாராளுமன்ற தேர்தலில் 8 முறை மோடி வந்தோம், ஒரே ஒரு தளபதி மு க ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்து அவர் தவிடுபொடியாக்கி 40க்கு 40 வெற்றி பெற்றோம். தொடர்ந்து திராவிட அவர் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கூடுகிறது. தமிழ்நாட்டிலே இதுவரை நாம் பார்த்ததே கிடையாது. போகிற மாணவிகள் எல்லாம் தளபதியை அப்பா அப்பான்னு கூப்பிடுற ஒரு காட்சியை தமிழ்நாட்டு அரசியல் இன்றைக்கு தான் நான் பார்க்கிறோம். ஆக இந்த செல்வாக்கை தாண்டிக் கொள்ள முடியாதவர்கள், தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் வஞ்சக நோக்கத்தோடு கெட்ட நோக்கத்தோடு எதையும் ஊடுருவி செய்யலான்னு பார்க்கறாங்க. அதையும் சந்திக்கிற திறனும் சக்தியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
இந்த விஷயத்துல நீங்க சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்யணும்னு சொல்றீங்க. 4-5 தனிப்படை போட்டிருக்காங்க, விசாரணை செய்யறாங்க. இப்படி இருந்தும் தமிழகத்துல ஒரு கார்ல பயணிக்க போது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில தானே இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு.
அச்சுறுத்தலே இல்லை. நீ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு chennai மாநகரத்தில் இப்பதான் நிம்மதியா இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில இரவு 10 மணிக்கு மேல ஹோட்டல்களே இருக்காது, உண்டா இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? ஆனா தளபதி மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் ரவுண்ட் the clock தூங்கா நகரமா chennai இருக்கு. 24 மணி நேரமும் உணவு விடுதிகள் இருக்குதுன்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
பாதுகாப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். 10 மணிக்கே மூடிட்டு போன்னு சொல்ற காலம் எடப்பாடி காலம். எத்தனை மணிக்கு வேண்டுமானால் திறந்து விட்டு சுதந்திர இந்தியாவில் வாழ்கிறோம் என்பது இப்பதான் பார்க்கக்கூடிய அளவுக்கு 24/7. முன்னெல்லாம் மதுரை தான் தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க, chennai மாநகரமே தூங்கா நகரமாக இருக்கு.
நீங்க வந்து இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. கானத்தூர் அந்த விதத்துல ஒரு திமுக கொடி கட்டி ஒரு குற்றச்சாட்டு அப்படி இருக்கிறது. இப்படிப்பட்ட விவகாரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்திருக்கும் போது அதை கண்டிக்காம நான் இல்ல மற்ற இயக்கத்தை சேர்ந்தவர் சொல்றதுல இது எந்த ஒரு நியாயத்தை ஏற்படுத்த முடியும்?
அதுதான் நாங்க ஏங்க நாங்க செய்யலைங்க.
நாங்க இல்ல மற்றவர்கள், மற்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள்.
கொஞ்சம் இருங்க, செஞ்சவங்கள தானே சொல்ல முடியும். செய்யாத நாங்க போய் நாங்க செஞ்சோம் ஒத்துக்க முடியுமா? செய்யாத குற்றத்தை நாம எப்படி செய்ய முடியும்? செஞ்சவன் இவன் தான், இவன் தான் அயோக்கிய. நான் பேரைய மறைக்கிற பேரோட சொல்றோம், காரோட சொல்றோம், அவருடைய ரிலேஷன்ஷிப் என்ன ADMK சொல்றோம், இத்தனையும் சொல்றோம் இல்ல. அந்த மாதிரி திமுக மேல யார் செஞ்சாங்கன்னு சொல்ற தைரியம் இருந்தா சொல்லட்டும். சொன்னா விட்டு திமுகவில் வந்து ஒண்ணு மட்டும் சொல்றேன், திமுக காரன் தப்பு பண்ணாலும் நாங்க எதிர்கட்சியா இருந்த போதே கே நகர்ல ஒரு பிரியாணி கடையில ஒரு கட்சி இளைஞர் அணிக்காரன் தப்பு பண்ணிட்டான்னு நேரா எங்க தளபதியே போய் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவனை கட்சி விட்டு நீக்கினார். ஆக இன்றைக்கு வந்து எங்க தலைவர் தளபதி அவர்கள் யார் தப்பு செய்தாலும் அதை பற்றி கவலையே படுறதில்லை. நீங்க குறை சொல்ல கட்டம் கட்டி அடுத்த நாள் நீக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து திட்டமிட்டு இப்படி பொய் சொல்ற, ஏன் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அதுவும் காவல்துறை கையில வைத்திருந்தவர், அவர் இப்படி குறிப்பிட்டு சொல்வது இதை விட பெரிய வேலை இருக்கு. இன்னைக்கு பட்ஜெட் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் மத்தியில் இருந்தார்கள். அதை பத்தி எடப்பாடி வாய் திறப்பாருன்னா திறக்க மாட்டார். ஆனா மைல்டா சொல்லுவார். அப்படியே கண்டிச்சா கூட மைல்டா வலியுறுத்துகிறோம், எங்களுக்கு மாத்திரம் கண்டிக்கிறோம், அடிக்கிறோம் என்று பேசுவார். அங்க வரும்போது டோன் கொஞ்சம் கம்மியா. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகம், இந்தியாவில் அதிகமான GST தொகையை கொடுக்கிற மாநிலங்கள் tamilnadu ஒண்ணு. இந்த பட்ஜெட் என்ன கொடுத்திருக்காங்க? தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவுக்குள்ளதானே tamilnadu இருக்குது. நாம் தான் அதிக தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் நிர்மலா சீதாராமன் அங்கே நிதியமைச்சராக உட்கார்ந்திருக்கிறாரு. எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாதிச்சிருக்கிறோம். ஒரு பைசா கூட கொடுப்பதற்கு மனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதை தட்டி கேட்க வேண்டாமா? அதை விட்டுட்டு நொண்டி சாக்குகளை செய்து கொண்டிருப்பது, தவறான பிரச்சாரத்தை செய்வது எடப்பாடிக்கு அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு அவங்க கைது செய்யப்பட்டதனுடைய ஏன் அதை சொல்றேன்னா, இதை விட பெருசாக்க இருக்க வேண்டியதில்லை. தொடர்ந்து இப்படியே பொய் சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பொய் உண்மையாகிடும் நினைக்கிறாங்க. அதனால்தான் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவருடைய முகவரி என்ன, யார் யாரோட தொடர்பு வைத்திருக்கார்கள் என்பதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறோம்.
புதுக்கோட்டையில சமூக ஆர்வலர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். chennai யில வெட்டி கொலை செய்யப்படுற சம்பவம் நடக்கிறது. இப்படி ஒன்றொன்னு அங்கேயும் அங்கேயும் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதாவது வந்து குற்றங்களே நடக்கலன்னு சொல்ல முடியாது. ஆனா ரேட்டு பாருங்க, அவங்க ஆட்சி நடந்ததுக்கு இப்ப நான் பல முறை சொல்லிட்டோம் சம்பவங்களே. அதாவது வந்து அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா போலீஸ்க்கே வேலை இல்லை, போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூடி இருக்கும்னு சொல்ற மாதிரி இருக்குது. குற்றங்கள் நடக்கிறதுனால தான் போலீஸ் இருக்கு, அதுக்கு ஒரு டிஜிபி இருக்கிறாரு, 5-6 இலாக்கா இருக்கு, இதெல்லாம் வந்து இருக்கு. நடக்கலன்னு நான் சொல்லல. ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது இந்தியா பூரா நடக்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கும் அவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் இவங்க ஆட்சியில் நடக்கிறதுக்கும் ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கிறோன்றது விவரமா சொல்லியிருக்கோம்.
இந்த பட்ஜெட் எப்படி சார் பாக்குறீங்க? வளர்ச்சி அடைந்த பாதையில இந்தியாவை கொண்டு போறதுக்கான பட்ஜெட் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க. விவசாயிகளுக்கு.
யார் வளர்ச்சி அடைந்ததை பற்றி எங்களுக்கு அதை பற்றி இல்லை. நாங்கள் வளர்ச்சி அடையவில்லை. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் சொல்லுவாங்க. tamilnadu சுரந்து வஞ்சிக்கப்படும். நாங்க பரந்த உலகம் பூரா வாழட்டோம், நாங்க அழியணும்னு சொன்னா அது ஏத்துக்க முடியுமா? நாங்க அழிஞ்சிட்டோம், எங்களை அழிக்கிறாங்க. யார் வளர்ந்தா எங்களுக்கு என்ன, யார் போனா எங்களுக்கு என்ன? நாங்கள் அழிக்கப்படுகிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம், மிக மிக துன்புறுத்தப்படுகிறோம். தமிழ்நாட்டு மக்கள் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் வாழ்கிற இந்த மக்களுக்கு உரிய மரியாதை இந்த ஒன்றிய அரசால் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் தான் எங்களுக்கு இருக்கு. யார் வளர்ச்சி அடைந்தா எங்களுக்கு என்ன? நாங்க வளர்ச்சி அடையலையே, நாங்க தானே அதிகம் கொடுக்கிறோம். அப்படி இருக்கிற போது ஏன் நாங்கள் பழி வாங்கப்படணும்? பீகாருக்கு விட நாங்கள் எந்த வகையில குறைச்சிட்டோம்? மற்ற மாநிலத்தை உத்தரப்பிரதேசத்தை விட நாங்கள் எந்த வகையில குறைஞ்சிட்டோம்? ஏன் இந்த வஞ்சகம்? இதுக்கெல்லாம் தக்க பாடம் 2026 அவங்களுக்கு கிடைக்கும்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல அண்ணாமலை வந்து சொல்றாரு, என்கிட்ட வந்து அந்த லீக் ஆன எஃப்ஐஆர் எங்க இருக்கு, ஏன் பத்திரிகையாளர் போய் நீங்க வந்து விசாரணை கூப்பிடுறீங்க, என்ன கூப்பிடுங்கன்னாரு. அதே போல என்கிட்ட வந்து ஞானசேகர் பேசிய சிடிஆர் காப்பி கூட என்கிட்ட இருக்கு, என்ன ஏன் கூப்பிட மாட்டேங்க அவர் கேட்கிறாரு.
முதல்ல அவரை பிடிச்சி உள்ள போடணும்.
அவர்
இல்ல, அப்ப முதல்ல போலீஸ் அவரை பிடிச்சி உள்ள போடணும். இது சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட். ஒரு குற்றம், ஒரு விவகாரம் தெரிஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் டியூட்டி முதல்ல போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். The first person to be arrested is Mister Annamalai. இந்த போலீஸ் ஏன் செய்யல? அவரும் ஒரு ஐபிஎஸ்ன்றதுனால இவங்க சும்மா இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியும்னு சொல்ற ஒரு ஆளை தூக்கி உள்ள போட்டு விசாரிக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் விசாரணையாவது உள்ள வச்சு கேட்கணும் இல்லையா? வந்து வரட்டும். அவர் வந்து அவரு சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்லுவார். பெரியாரை பற்றி சொல்றேன் நான் சொன்னாரா உங்களுக்கெல்லாம்? இதுவரையில சொல்லியிருக்காரா? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்துப்புட்டான்னு சொன்ன யோகியம் தானே அவரு. அதே மாதிரிதான் அவர் சொல்ற எல்லாமே இருக்கும். அதனால அண்ணாமலைக்கு தெரிந்ததை நான் உங்க மூலமா கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்திருந்தா, இருக்கிற உண்மையான போலீஸ் ஆபீசரா இருந்திருந்தா, அண்ணா பல்கலைக்கழகத்துல அவருக்கு துப்பு கிடைச்சிருந்தா, அவருக்கு துப்பு இருந்தா உடனடியா அதை உரிய அதிகாரிகள் முதல்ல சொல்லிருக்கணும். இவ்வளவு நாள் சப்ரஸ் பண்றது பெரிய குற்றம்.
நான் ஒண்ணு கூட சொல்லுவேன், அவர் வந்து அக்யூஸ்ட ஹார்பர் பண்ற அளவுக்கு போறாரான்ற ஒரு சந்தேகம் கூட எனக்கு வருது. உண்மை கற்ற குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறாருன்னு சந்தேகம் எல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னங்க, முதல்ல தெரிஞ்ச உடனே உடனே போய் கொடுக்கறது தானேங்க. இவர் தெரிஞ்சே உன்ன வச்சுட்டு இருக்காரு, சொல்ல சொல்லட்டும், சந்தியில தூக்கி போடட்டும். இப்போ எடப்பாடி சொன்ன உடனே எல்லாரும் பேரோட சொல்லட்டும் இல்ல, அதே மாதிரி அண்ணாமலை சொன்னா அதுக்கும் பதில் சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.